ஒவ்வொருத்தரா வாங்க அப்படியே. யாரையும் சால்வை பிரிக்க வேணாம், அப்படியே கையில கொடுத்துருங்க அப்படியே.
திமுக தொண்டர்கள் அனைவரும் வரிசையாக வந்து அமைச்சர் உதயநிதியின் காலில் விழுந்த காணொளி இணையத்தில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாகவே திமுகவினர் மேடைக்கு மேடை பெரியாரின் கொள்கையான சமூக நீதி, சமத்துவம், சம உரிமை என்று கூறி பேசி வருவார்கள். அதனை நாங்கள் பின்பற்றுவதாக கூறி பேசி வருவார்கள். ஆனால் அவர்கள் அதனையெல்லாம் பின்பற்றுவதில்லை என்று எதிர்த்தரப்பினர்கள் தொடர்ந்து கூறி வந்த நிலையில் திமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகளும் மூத்த அமைச்சர்களும் அமைச்சர் உதயநிதி காலில் விழும் காணொளிகள் அவ்வப்பொழுது இணையதளங்களில் வெளியாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமைச்சர் உதயநிதியை பார்த்தால் சட்டசபைகளில் மூத்த அமைச்சர்கள் வணக்கம் வைத்து செல்லும் காணொளிகளும் வெளியாகி பலர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவினர் வாரிசு அரசியல்தான் செய்கிறார்கள் என்று வந்த நிலையில் திமுக அமைச்சர்களும் திமுக தொண்டர்களும் கொத்தடிமையாகவே மாறிவிட்டனர் என்று சமூக ஆர்வலர்கள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப் போகிறதாக செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் திமுக அமைச்சர்களும் நிர்வாகிகளும் இப்பொழுதே உதயநிதியின் காலை பிடிக்க தொடங்கிவிட்டனர் என்ற விமர்சனங்களும் எதிர்த்தரப்பினர்கள் மத்தியில் இருந்து எழுந்து வருவதும் கவனிக்கத்தக்கது. திமுகவினரின் இதுபோன்ற செயலினாலே மக்கள் மட்டுமின்றி திமுகவில் உள்ள நிர்வாகிகளும் அமைச்சர்களுமே திமுக அரசின் மீது அதிருப்தியில் இருந்து வருகின்றனர்.